Welcome to VJ Hari vlogs.
ஏன் சார் அழுகுறீங்க? சார் சவுண்ட் வரலையே சார்.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா Yercaud trip தான் பிளான் பண்ணி கிளம்பியிருக்கோம். அவர் வந்துட்டு vj Nirmal வந்துட்டு அங்கே ஒரு சின்ன வேலையாக அங்கே போயிருக்காப்புல. இப்போ நாங்களும் அஜி ப்ரோ எல்லோரும் கிளம்பிட்டு இருக்கோம். என்ன ப்ரோ கிளம்புவோமா?
போலாமா?
போகலாமா?
போகலாம்.
பொங்கி மறுபடியும் எதாவது ஆரம்பிச்சிட்டான் பாருங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துறா.
Welcome to VJ Nirmal trip. பேரை மறந்துட்டீங்களா? யார் யார் மறந்தீங்க?
நான் தான் மறந்தேன்.
எல்லாருமே மறந்துட்டாங்க.
வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது.
யார் காரணம் வீடியோ போடாம இருக்கிறதுக்கு?
நீ தான் காரணம் வரல.
நான் காரணமா?
ஆ
இப்போ என்னன்னா அவன் ஆளை பார்க்கறதுக்கு போய் சென்னையில் உக்காந்துக்கிட்டான்.
ஏய் அந்த மூடு.
ஸோ அதனால் வந்து
தொர போனது ஆபீஸ்ல லவ் பண்றாரு.
நான்லாம் ஆஃபீஸ் போனால்
நான் ஆண்டி லவ் பண்ணிட்டு அவன் வந்து ஆஃபீஸில் லவ் பிள்ளை லவ் பண்ணா பரவாயில்ல.
ஆஃபீஸில் பிள்ளைங்களே இல்லைடா.
நீ அதான் ஆண்டி தான் லவ் பண்ற.
நான்லாம் யாரையும் லவ் பண்ணல.
அப்புறம் பிள்ளைகள் என்ன எதுக்கு சொன்ன?
பிள்ளைங்க இல்லைன்னா இல்லைன்னு தான் சொல்ல முடியும்.
அப்போ ஆண்டி தான் இருக்குது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
நீ வேற நைட்டு நீங்களா ஜாலியாக வந்துட்டீங்க.
சரி அப்படின்னு நினைச்சோன்னு.
நான் எப்படி வந்தேன் தெரியுமா? இந்த யாரடி நீ மோகினி படத்தில் துணி எடுக்க போவாங்க தெரியுமா?
ஆமா அதே கண்டிஷன் தான். பாரு வண்டி எவ்வளோ ஸ்பீட்ல போகுதுன்னு.
இது ஸ்பீடு பிரச்சனை இல்லை. கீழே மாரியம்மன் கோயில், எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற மாரியம்மன் கோயிலில் ஏறி இன்ஜின் மேலே பேனட்டில் இப்படி தொடுத்துக்கிட்டு தான் உட்காந்தேன்.
ஆ
அதே ஸ்டைலு அதே தொடுத்துக்கிட்டு வரைக்கும். எங்க இதுக்கு மேலே அந்த அருணாச்சலேஸ்வரர் கோயில் இருக்குது இங்கே மேலே ஏற்காட்டில். இங்கே சூப்பராக வியூ பாயிண்ட் இருக்கு.
ஓகே.
அங்கே வேணால் போங்க விடலாம். அங்கே போயிட்டு அங்கே தாலி கட்டிட்டு ரிட்டன் இது போகிற வரைக்கும் அதே பொசிஷனில் வரப்பா. இங்கே போகிறப்ப டூ வீலரில் கூப்பிட்டு போயிட்டாங்க. ஏ ஓடிட்டுமா?
ஹேண்ட் பிரேக்கே பிடிக்கல.
இவ்வளோ பெரிய ஸ்லோப்பில் எப்படி ஹேண்ட் பிரேக் பிடிக்கும்? ஏதோ மேடு ஓரளவுக்கு இருந்தால் பரவாயில்லாம். பிரேக் இதாக போயிருந்துச்சு. போங்க அப்படியே அப்படியே ரன் பண்ணி போங்க ஜி. இப்படி தான் வந்தீங்களா? ஓ பழக்கம் பள்ளமா?
பள்ளம்
இதோட பயங்கரமான ஸ்லோப்பெலாம் இருக்குமே. இப்போ
போய் கிளச்சு அசால்ட்டாக விட்டேன்.
டேய், நீங்க எல்லாரும் மெல்றது இன்ஜின் சவுண்டோட அதிகமா கேக்குதுடா.
என்ன போகிற போக்கில் இப்படி போயிருந்துருக்கோம். கேஷுவலாக ஓட்டிட்டேன்.
கேவலமாக பார்ப்பாங்க. எத்த சொல்ற காரை வச்சுக்கிறானே.
எந்த ஆக்சில் உங்களுது?
தெரியலையே. ஃப்ரண்ட் தான் ஆக்சுவலு, ஃப்ரண்ட்டு தான் ரன்னிங்கு.
இதை விட கேவலம் ஏதாவது உண்டா யுவரானர்? ஏ அவன் ஏறலப்பா.
என்ன பண்றது? நீ அங்கே இரு.
இரு அவன் கள்ளத்துக்கு போட்டு வருவான் மறுபடியும்.
ஏய், நான் கிறுக்கேன்டா. சும்மா கிடந்த கல்ல கையில கொடுத்துட்டு கிறுக்கு பையனா சொல்லிட்டு போற. இருக்குடா ஒரு நாளைக்கு இதே கல்ல உன்னை தூக்க வைக்கிற ஐயோ கப்பலாம்.
ஏ அதெல்லாம் அநியாயமா இல்லை. இது நான்
அவன் பழக்குது.
அவங்களே Travels கூப்பிட்டு போய் விட்றோம். நாங்கள் என்ன ஏற்காட்டில் அங்கேயே போயிருப்போம். இருக்குது முன்னாடி தான் போகல இன்னும் கொஞ்சம். சரி வரக்குள்ள என்ன தான் எடுத்தீங்க? கண்டென்ட் ஏதாவது தேருமா தேராதா?
ஆயிரம் புடுங்க உன் தம்பி பண்ணா பாரு சாமி.
வா தம்பிக்கார மைக்க பின்னாடி போட்டு வச்சுக்கிட்டு கண்டென்ட் தெரியுமா தேராதான்.
அது என்ன சொன்னாருமா, இது இந்த மைக் வந்து இது ரன்னிங் நம்ம ரெண்டு பேர் பேசுறது அதில்
இது ஒரு மைக்குன்றான் அவன்.
நான் என்ன சொல்கிறேன், ஒரு கம்ப்யூட்டரில் வேலை செய்கிறேன்னு வைங்க, ஹெட்செட்டும் சொருவிக்கிட்டு ஸ்பீக்கர்லேயும் பாட்டு
கேட்குமா?
அதை தான்பா நாங்க கேட்டோம், எனக்கெல்லாம் தெரியாதான்றான்.
கேட்பீங்களா?
எப்படி இங்க ஏறுமா
ஏன் எப்ப கேட்டா அப்படி எனக்கெல்லாம் தெரியாதானே.
நீ என்ன சொன்ன?
சரி வண்டி ஓட்டிக்கிட்டே பேசலாம்.
ஜி? கல்ல வேற போட்டு வந்துட்டா, எடுத்துட்டு வந்துட்டா.
ஏய் அதை எடுத்து சோப்பில் வச்சுக்கிட்டே தெரிய முடியும். முன்னாடி மேலே வேணால் எடுத்து கட்டி போடுங்க ஒரு பாறையா, அங்கங்கே அமுத்தி அமுத்தி போயிடலாம். போங்க, அவங்க வழியில் எப்படி போவாங்க?
இடம் இருக்குதுப்பா.
வீட்டுக்கு வீட்டுக்கு ஓடு. இந்த மாதிரி தான் ஹரி சென்னையில் கட்டி பிடிச்சிட்டு போவான் நடக்குதுப்பா. அதனால தான் வரமாட்டேங்கிறான் salem பக்கமே. எப்பா நான் உண்மைதாம்மா சொன்னேன், சென்னையில் போய் அதுக்கு தான்ப்பா வண்டி எடுத்துட்டு போனேன். நீ
ஆமா
இல்லைன்னு சொல்லு.
இல்ல
சரிடா.
திடீர்னு பாரு ரோட்டு மேல இருக்குது.
ஏ வரக்குள்ளே இருந்திருக்குமே
நீ வரும்போதெல்லாம் பக்கத்து மடியில ஏறி உட்காந்துருப்பியா?
லேக்கு. இல்லை இங்கே டூ வீலரில் வந்துட்டேன். இங்கே கோயில் தாலி கட்டினதுக்கு அப்புறம் ஃபோட்டோ ஷூட் எடுத்துட்டு 1,00,000 ரூபா செயினை தொலைச்சி விட்டோம் மாப்பிள்ளைக்கு போட்டதை.
ஓடு. ம்
அது பாதி தூரம் லேக் கிட்ட வந்தது. லேக்குக்கு அண்ணா அண்ணாமலையார் கோயிலில் போய் ஃபோட்டோ ஷூட் அங்கே பாரமலைன்னு அங்கங்கே எடுத்துட்டு இருந்தோம்.
ம்
தொலைச்சி போட்டு அதுக்கப்புறமா ரிட்டனு வந்து லேக்கு கிட்ட டீ குடிச்சு டீ சாப்பிட்டோம். டீ சாப்பிட்றப்ப தான் சைனா காணாம மாப்பிள்ளை களத்தில் இல்லைன்னு சொல்லிட்டோன்னே நான் என்ன பண்ணேன், சைடாக நைஸாக அந்தானே போயிட்டேன். சரி அடுத்து என்கிட்ட தான் வருவாங்க ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறேன் இவன் தான் கூப்பிட்டு போனான்னு அந்தாண்ட போய் கேமராவை எடுத்து ரொட்டேட் பண்ணி பார்த்தா கரெக்டாக ஒரு இடத்துல இருக்குது, அடுத்த ஃபோட்டோவில் இல்லை. அந்த எந்த இடம்னு சொல்லி அவர் எங்கிற ஆளை அனுப்பிவிட்டு அப்புறமா போய் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எப்படியோ நான் எடுத்துட்டாங்க.
கண்டுபிடிச்சு எடுத்துட்டாங்களா?
இதுதான் சாதனை, கல்யாணம் பண்ணது சாதனை இல்ல.
பரவாயில்லப்பா.
ஆமாம், அந்த 1,00,000 ரூபா பவுனை எடுத்தது தான் சாதனையே இன்னைக்கு. பெருசு செயின்.
அந்த போட்டோக்கார தம்பியை பிடிங்கி பாருங்க.
நான் அப்போ எனக்கு உடனே பக்குனுச்சு. சரி இவன் தான் கூப்பிட்டு போனான், இவனால தான் காரணம்னு விட்டுருவாங்க.
ஆ முன்னாடி கிளாஸு கிளாஸு நான் கிளாஸு நிப்பாட்டுங்க கிளாஸு.
நல்ல மனுஷங்க.
டேய் லூசு, நிப்பாட்டுனா எடுக்க முடியாதுடா,
லூஸ்ல வந்து நிறுத்திட்டு நிப்பாட்டுக்குன்னா இது போட்டா
போய் தான் ஆகணும்.
உனக்கு என்ன பண்றது?
கிளாஸ்ண்ணா அது என்னண்ட
பரவாயில்ல, என்ன பண்றது?
அப்புறம் விட்டு ஏற்றுனீங்கன்னா
அது எதுவும் ஆகாதுடா.
ஏத்திட்டாரு.
அது
ஏத்திட்டேன், ஏத்தி தான் நிக்குது.
இது ஆகாதா?
அது அது ஃபைபர் கிளாஸ்டா. அதெல்லாம் ஃபைபர்ல அது என்ன சொல்லுவாங்க ஜி?
கண்ணாடி கிளாஸில் வெங்காயம்
கண்ணாடி தானே வென்று. படி படிங்கடா படிங்கடா எவன் கேட்டீங்க? படிடா பரமா. அது அது கையை கிழிக்காது, குத்தாது.
சரக்கு கூட இருந்துச்சா?
அது
தண்ணி பிசைஞ்சு போய் கிடக்குது.
போலாமா? கரெக்டா ஏத்தி உடச்சி அது மேலே நிறுத்தி வச்சிருப்பானான்றது.
சரக்கோடையே ஊத்தி இருக்குது.
சத்தமா சொல்லு.
உடஞ்சது பாட்டில் ரோட்ல உடஞ்சது, நான் என்ன பண்றது?
பாட்டலா?
அப்ப அவன் நேரம் என்னதான் சொல்லிட்டு இருந்தா?
நான் கார் கண்ணாடின்னு நினைச்சேன்பா.
வேறு புடுங்கு.
பாட்டிலு போகும்போது உளுந்து போச்சு அடக்குது, உடஞ்சி அப்படியே இருக்குது. இப்பதான் உடஞ்சிக்குது.
ஸ்லோ பண்ணியிருந்தா எடுத்துடலாம் ஜி. சார் ஒரு வெறியில தான் இருப்பார் போல நீங்க. ஏத்தி நிறுத்திக்கங்க ஜி. ஏ கல்ல எடுத்து போடுப்பா.
கல் எடுத்து போட்டு உட்கார, அப்படியே அழுத்திட்டு போயிடலாம்.
இப்பயே கல்ல எடுத்து போட்டு கல்ல எடுத்து போட்டு போயிடலாமா? வாப்பா நீ
இல்லப்பா, விட்டா ரிவேஸ் போகுது.
போவோம். பின்ன இப்ப பள்ளத்துல என்ன
அதாவது ரோடா இருந்தாலும் பரவாயில்ல, ஹேண்ட் பிரேக் போட்டாலும் டயர் செட்டா இழுத்துட்டு போகுது பின்னாடி.
புது டயர் போடுங்க ஜி.
பல்ல வச்சு டயர் போடுங்கப்பா.
இந்த அதுக்கு மேல போனா
அந்த அதுக்கு புடிங்கிட்டு போய் கல் அடிச்சு என்ன ஆகுது?
என்ன இந்த பக்கம் இருந்து ஒரு சவுண்ட் வருதுன்னு பாக்குறேன்.
வேறு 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 வேறுன்னு போகுது.
குடியிருந்து எல்லாம் இடிச்சு போச்சு.
என்னப்பா ஃபுல் பாட்டிலா? ஃபுல் பாட்டில்.
உள்ள இல்ல, சின்ன பாட்டிலு.
அட சின்ன பாட்டில தான் ஃபுல்லா இருந்துச்சானே.
ஆமா, இப்பதான் உளுந்தா உடஞ்சிக்குது. இப்பதான் ரீசெண்டா நான் வரத்துக்கு கொஞ்சம் முன்னாடி தான் உடஞ்சிக்குது.
ஓ அப்ப நம்ம ஏத்தி உடையலையா?
ஆஹா,
பஸ் அந்த டைமில் வரல.
அந்த படத்துல சொல்ற மாதிரி நொறுக்கு நொறுக்குன்னு பொறிச்சுக்கிட்டே இருக்கீங்களேடா. வண்டி இன்ஜின் சத்தத்தோட நீங்க பொறிக்கிற சத்தம் தான் அதிகமா கேக்குது. ஏதாவது கொஞ்சம் கொடுக்குறீங்களா திங்கிறதுக்கு? வரக்கு வரக்கு வரக்குங்கிறானுங்க.
ஒரு பாக்கெட்டே வாங்கினானா சாப்பிட்றியா?
ஏன்னா நீங்களே பள்ளத்துல விட்டு விட்டு விளாண்டுட்டு இருக்கிறீங்க.
தலைவர் அதுக்கு தான் இந்த கல் எடுத்து வச்சுக்கிறீங்களா?
வண்டி நின்று போச்சு தள்ளு எடுத்துக்கு.
இதை வச்சா ஓனாது ஓனாது அது பாட்டு போயிட்டு தாங்க.
ம். ஓ, இதுக்கு தான் லாரி டிரைவர்லாம் காலு கடையில் கல் வச்சு ஓட்டுறாங்களா?
அது கிடையாது. அது அது காலு கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுக்கு
ம் ம்
ஆக்சிலேட்டரு ரொம்ப கீழாக இருக்கும்.
வைக்கிறோம்.
கால் வலி எடுத்துக்கொண்டு கல் எல்லாம் கட்ட வைப்பாங்க.
ஆமாம், அட்டன் டைமில் பிரேக் மேலேயும் ஆக்சிலேட்டர் மேலேயும் கால் வைக்க முடியாது, கீழேருந்து மிதிச்சதுக்கப்புறம்.
ம் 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 ம்.
அதனால அந்த கல் வைப்போம்.
இதில் தான் எங்கள் ஆள் அங்கே நிற்கிறான். கல் வைப்போம், அவனையும் சேர்த்திட்டான் பார்த்தீங்களா லாரி டிரைவரா?
ஏப்பா எங்கள் வண்டியில இருந்தாப்பா கல் வச்சுக்கிறோம்.
ம். என்ன அம்மாவாசை இன்னைக்கு போயிடலாமா?
என்னது அம்மா சையா
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல.
தமிழே தமிழே எவ்வளவோ பரவாயில்லாம்.
comedy பண்றானா?
தலைவரே, நான் வேணா முன்னாடி வந்து உட்காரவா?
தூக்கி தூக்கி போடு.
இல்லைப்பா கல் வைக்க சொல்கிறாங்கப்பா.
உங்க அப்பா தாமிரபரணியில் தலைமுழுவ
வீடியோ எடுங்கப்பா.
எருமை
அப்புறமா இரு இரு, இன்னும் கொஞ்ச நேரம் விட்டு இப்போ
அதுக்குள்ள போயிடுச்சுடா காட்டெருமை. நான் என்னடா பண்றது?
நல்ல வேலை போயிருந்தோன்னா ஒரு எகிரி எகிரி இருக்கும். நேற்று பார்த்தியா காட்டெருமை வந்து ஒரு வண்டி கமுந்துருச்சு.
இருக்கு கொஞ்சம் இருங்க, போயிடுச்சான்னு பார்த்துட்டு சரக்குன்னு இந்த பக்கம் ஏன் பக்கம் வந்துட்டு போயிருப்ப. இறங்கிருச்சு இறங்கிருச்சு. காலையில ஒரு காட்டு எருமை பரவாயில்ல, நிறைய நடமாட்டம் இருக்குப்பா.
அப்பா கை கரெக்டாக எடுத்துட்டு போகிறாங்கப்பா. நாம ஏதோ ஒரு கஷ்டம் இருக்குவோமா?
நானும் நல்ல வேலை அடிச்சு பிடிச்சிட்டு போயிருந்தேன்னு வையேன், எகிரி இருந்திருக்கோம். எல்லாம் ஜன்னலை வேற திறந்து வச்சுக்கிறோம்.
அது பார்த்தா எவ்வளோ நாசுகம் நவுறுது பொறுமையா, எவன் செத்தா எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி. வர வர நாடு நாசமா போகுதுங்கிற மாதிரி ஆயிட்டு இருக்கு. அதனால பெண்கள் சேஃபா இருக்காங்களோ இல்லையோ, ஆண்கள் மிக மிக சேஃபா இருந்தாக வேண்டும். அஜி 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 பலாப்பழம் அஜி எகுறுனா பிச்சு போடலாம்.
பாரு, நம்மால தான் உட்காந்துக்கிறாரு. சொன்னா பிச்சு கொடுத்துருவாரு.
யாரு
மரத்துல தான் உட்காந்துக்கிறாரு.
நான் முன்னாடி வர ஒருத்தர் உட்காந்துக்கிறாரு.
அனுமரா?
ஆமா,
முன்னாடி கார் வருது,
சேர் ரைஸோட அது சூப்பராக இருந்துச்சு அஜி. சேர் ரைஸ்ல நிறைய பேர் இருப்பாங்க. அது கார்னா ஃப்ரீ
காரு நிறுத்துறது இடம் இல்லை, ஓப்பனாக இருக்கா ஸ்பேஸ்?
ஓப்பன்.
பாப்பா வாட்டி கற்றுக்கலாம்.
ஓட்டிலாம் கற்றுக்க முடியாது, பள்ளத்தாக்கில் தான் ஓடணும். நீ காரை நிறுத்திட்டு நடக்கலாம். அவங்கெல்லாம் பாறை திரும்புற பக்கம்லாம் சூப்பராக இருக்குது. வியூ பாயிண்ட்னா வியூ பாயிண்ட், அது ஒரு வியூ பாயிண்ட், அருமையான வியூ பாயிண்ட்.
இங்கே போயிடலாம்.
ம். காலையில் தான் நான் போயிட்டு வந்தேன்.
பரவாயில்ல, ஃபோட்டோ எடுக்கணும்ல எனக்கு.
ஆ சரி, நாளை காலுக்கு மேலே கடவுளே நினைச்சாலும் என் கையில் கேமராவை கொடுக்க முடியாது.
எனக்கு ஃபோட்டோ எடுக்கணும்ல.
நாங்கள் எடுத்துக்கிறோம்.
மணி 4:15 ஆனவன் தான் சொல்கிறேன் நீ.
எங்கே எடுக்கிறீங்க? ம்.
ஸ்கிரிப்ட் எழுதிட்டு வரணும்பா நீ வரும்போத.
ஸ்கிரிப்ட் எழுதி பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது எனக்கெல்லாம்.
சரி பாட்டாச்சும் போட்டு விடலாம்ல.